அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 12 ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். தனுசு ராசி பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது ராசி. அதாவது என்னென்னாக்கா பாக்கியம், காலபுருஷ தத்துவத்துக்கே இது பாக்கியம் நிறைந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உண்மையாகவே பாக்கியம் நிறைந்த ராசி. ஆனால் இந்த ராசி வந்து பாக்கியத்தை தேடக்கூடிய ராசி. இந்த தனுசு ராசி உள்ள குழந்தை எந்த குடும்பத்தில் இருக்கோ அந்த குடும்பம் அந்த தனுசு ராசி நபராலேயே அனைத்து பாக்கியங்களையும் பெறும் அப்படி என்பதுதான் சொல்லணும். ஏன்னா இவங்க தான் குடும்பத்துக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, இந்த ஆலமரம் போல் அப்படியே குடும்பத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஸோ இவங்க மூலியமாக குடும்பத்துக்கு அடைய வேண்டிய அனைத்து நன்மைகளும் கொடுக்கக்கூடிய ராசி தான் இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னென்னாக்கா இவங்களுக்கு மனம் தான் பிரச்சனையே. இவங்க சும்மா இருந்தாலும் இவங்க மனம் என்பது சும்மா இருக்காது. இந்த அவசர புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவசரம், வேகம், இன்றைக்கே நடந்துடணும் ஒரு விஷயம், நாளைக்கு வரையெல்லாம் டைம் கிடையாது, இன்றைக்கே நடந்தணும், இப்பயே நடந்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஷெடியூல் போட்டு வேலை செய்வது. ஷெடியூல் போட்டு வேலை செய்யும்போது என்ன ஆகிடுது, அதுவே இவங்களுடைய மன இறுக்கத்தினால தூக்கமின்மை என்ற பிரச்சனை இவங்களுக்கு இலகுவாக வந்துடும். மனத்தோடைய வேகம் அதிவேகமாக செயல்படுறதால இவங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனையில் சிக்கிப்பாங்க. அதனால் நிறைய உடல் உபாதைகள் இவங்களுக்கு வரும். என்ன மாதிரியான உடல் உபாதைகளோட ரத்தம் சார்ந்த பிரச்சனை வரும், இன்னொன்று ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனையும் இவங்களுக்கு எதனால் வரும்னா தூக்கமின்மையால் வரும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் விஷயத்தை நல்லா தூங்கி உடம்பை ரெஸ்ட் எடுத்து உடம்புக்கு தேவையான உடம்பு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும்ன்றது தான் மருத்துவம் சொல்லுது. அப்போ தன்னைத்தானே சரி செய்வதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இல்லையா? நீங்கள் நினச்ச வேலையை அது செஞ்சுட்டு இருந்தால் அதோட வேலையை அது எப்போ செய்கிறது? அப்போ நீங்கள் புரிஞ்சு உங்கள் உடம்புக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் சார்ஜ் போட்டுக்கிட்டு, இப்போ ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, சார்ஜ் போடுற வரையும் கொஞ்சம் டைம் கொடுத்தா தானே சார்ஜ் ஏறும், அப்புறம் தானே யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் என்ன சார்ஜ் போடுற டைமும் உட்காந்து நோண்டிக்கிட்டே இருந்தால் அப்புறம் என்ன பண்ணோம், பேட்ரி போயிடும். ஸோ அதுதான் தனுசு ராசி. அப்போ என்ன பண்ணணும், உங்கள் உடம்பு தன்னைத்தானே கொஞ்சம் ரீசைக்கிள் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஸோ அதனால் தூக்கத்தை கொஞ்சம் கடைபிடிச்சு மனசை அமைதியாக வச்சுக்கக்கூடிய நல்ல தியான முறைகள், யோகா, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா யோகா செஞ்சு எனக்கு எல்லாம் சரியாச்சுன்னு சொல்லக்கூடியவங்களும் தனுசு ராசிக்காரங்களும் ஒருத்தவங்க. அதனால் இவங்க மனதை அமைதியாக்கக்கூடிய பயிற்சிகளை இவங்க செஞ்சாங்கன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நோயற்ற தன்மையில் இருக்க முடியும். ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து நம்ம மகர ராசியில் சந்திப்போம்.